தமிழக ஆன்மீக நண்பர்களுக்கும் மற்றும் முன்னாள் முப்படை வீரர்கள் சமுதாயத்தினருக்கும் வணக்கங்களும் நீடூழி வாழ வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நல சங்கங்கள் மக்கள் பணியில் மட்டுமல்லாமல் ஆன்மீக நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று பொதுமக்களின் சேவைகளிலும் ஈடுபடுகின்றனர் என்பதற்கு உதாரணமாக தென்காசி மாவட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் ஒருங்கிணைப்பு சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளான சேர்மன் திரு சாமியா பாண்டியன், செயலாளர் திரு கே செல்வராஜ், பொருளாளர் திரு பி மாடசாமி, துணை சேர்மன் திரு கே மாரியப்பன், துணைச் செயலாளர் திரு வி முருகன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களான திரு என் ஜெயராஜ், திரு ஜி வீரபத்திரன், திரு எஸ் மீனாட்சி சுந்தரம் ஆகியோரின் கடும் முயற்சினாலும் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியான லெப்டினன்ட் கர்னல் திரு நாகராஜ் மற்றும் திருமதி சித்ரா நாகராஜன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் சங்கரன் கோவிலில் கடந்த இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ஸ்ரீ சங்கர நாராயணன் கோமதியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற ஆடித்தபசு திருவிழாவின் போது தானத்தில் சிறந்ததாக கருதப்படும் மகா அன்னதான நிகழ்ச்சிக்கு சிறப்பான ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியை ஊக்குவிக்கும் வகையிலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை பாராட்டி அவர்களோடு தோளோடு தோள் நின்று அன்னதான சேவையில் தங்களது பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் நட்புறவை பலப்படுத்தும் நோக்கத்திலும் தோழமை சங்கங்களான தமிழக முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டுக் குழுவின் செயலாளர் திரு ஜே அமல்ராஜ், துணைத் தலைவர் திரு ராமன்மணி ஆலந்தூர், மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு கே ஜீவானந்தம் எட்டயபுரம், ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் பாண்டியன் சென்னை, மதுரை மாவட்ட தலைவர் திரு ரவிச்சந்திரன், விருதுநகர் மாவட்ட தலைவர் திரு அண்ணாதுரை மற்றும் வேலூர் மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் ரியல் ஹீரோஸ் நலச்சங்கத்தின் தலைவர் திரு டாக்டர் வேத் பிரகாஷ், செயலாளர் திரு அருள் நம்பி, துணைத் தலைவர் திரு மனோகரன் இன்டர்நேஷ்னல் பாக்ஸர், பொருளாளர் திரு கனிமொழியன், ஒருங்கிணைப்பாளர் திரு மோகன் ஆகியோரும் மேலும் சங்க உறுப்பினர்களும் ஆன்மீக ஆர்வலர்களும் பலர் கலந்து கொண்டு தங்களது திருக்கரங்களால் உணவு பரிமாறி பக்தர்களின் பசியாற்றினர். கோவிலுக்கு சென்று கடவுளை தரிசித்து கிடைக்கும் அருளாசியை விட பல மடங்கு அருளாசி யாருக்கு கிடைக்கும் தெரியுமா தோழர்களே? கடவுளை தரிசிக்க வரும் பக்தர்களின் பசியாற்றும் நல் உள்ளங்களுக்கும் நன்கொடை வள்ளல்களுக்கும் கிடைக்கும். எனவே எனவேதான் பல்வேறு கோவில் திருவிழாக்களில் தெருவெங்கிலும் அன்னதானம், நீர் மோர் பானகம் வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகளை பல சமூக ஆர்வலர்கள் செய்கின்றனர். இந்த அருமையான புண்ணிய காரியங்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் கடவுளுக்கே சவால் விடும் வகையிலும் சில நாத்திகவாதிகள் பேசி வருகின்றனர்.
அவர்களை போன்ற ஈனப்பிறவிகளுக்கு உலகத்தை இயங்க வைக்கும் மகாசக்தி படைத்த சங்கர நாராயணரும் பிற மத கடவுள்களும் தக்க பாடம் கற்பிப்பார்கள் என்பது திண்ணம். பொதுவாக இது போன்ற கோவில் திருவிழாக்களில் பொதுமக்கள் அதிக அளவில் ஒன்று கூடுவதற்கு முக்கிய காரணம், குறிப்பிட்ட விசேஷ தினத்தில் கோவிலில் கடவுளுக்கு விசேஷ அபிஷேகமும் அலங்காரமும் ஆராதனைகளும் நடைபெறும். அச்சமயத்தில் கோவிலின் உட்பிரகாரம் முழுவதிலும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒருவிதமான அபரிதமான தெய்வ சக்தி நிறைந்திருக்கும். அந்த சக்தியானது பக்தர்களின் மனங்களை மகிழ்விக்க செய்யும், குளிர்விக்க செய்யும். அவர்களின் கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிட்டது போன்ற ஆத்ம திருப்தி ஏற்படும். இதையெல்லாம் சொன்னால் புரியாது, அனுபவித்தால்தான் புரியும். அது மட்டுமல்லாமல் உறவினர்களோடு நண்பர்களோடு சேர்ந்து கோவிலுக்கு செல்வது, அங்கு வீதிகளில் பரந்து விரிந்திருக்கும் கடைகளை ரசிப்பது, பொருட்களை வாங்குவது, தின்பண்டங்களை சேர்ந்து உண்பது, ரங்கராட்டினம் போன்ற பல்வேறு விளையாட்டு சாதனங்களில் தங்களது பிள்ளைகளை விளா விளையாட வைத்து ரசிப்பது, தானும் விளையாடி மகிழ்வது, கோவில் தேர் ஊர்வலத்தில் தேர் வடம் பிடித்து இழுத்து தங்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவது போன்ற காரியங்களால் பக்தர்களின் மனங்கள் அலாதி இன்பம் அடைகிறது. எனவே ஆன்மீக பக்தர்களே, நீங்களும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களால் முடிந்தவரை எளியோருக்கு உதவுங்கள். கடவுள் இன்றி அணுவும் அசையாது என்ற உண்மையை உணர்ந்து ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்ளுங்கள். மேற்கூறியவாறு கோவில் திருவிழாக்களில் கலந்து கொள்ளுங்கள். அன்னதானம் போன்ற நற்காரியங்களை செயல்படுத்துங்கள். அல்லது செய்பவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ தாராளமாக அளியுங்கள். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நலிவடைந்த சிதிலமடைந்த கோவில்களை தேடிச் சென்று அதன் வளர்ச்சிக்கு உதவுங்கள். தெய்வ காரியங்களுக்கு செய்யும் உதவிகளுக்கு நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும் என்பதை நம்புங்கள். அதனால் நமக்கு மட்டுமல்ல, நமது வருங்கால சந்ததியினருக்கும் தெய்வ அருள் கிட்டும். இதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. சமுதாயத்தில் ஆன்மீக புரட்சி ஏற்பட மத பேதம் பார்க்காமல் அனைவரும் இந்த வீடியோவை அதிக அளவில் பகிரவும். நாத்திகர்களும் ஆன்மீகவாதியாக இது ஒரு வாய்ப்பாக அமையட்டுமே. செய்வீர்களா தோழர்களே? கண்டிப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. நன்றி, வணக்கங்கள். என்றும் மக்கள் பணியிலும் ஆன்மீகத்திலும் நாட்டமுடன் உங்கள் கஜேந்திரன். வாழ்க வையகம், வளர்க ஆன்மீகம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
माता की जय। भारत माता की जय। भारत माता की जय।
சங்கரன் கோவில் ஆடி தபசு திருவிழாவிற்கு செல்ல இயலாதவர்கள் சங்கர நாராயணர் திருவுருவத்தையும் கோமதியம்மன் திருவுருவத்தை உருவத்தையும் இந்த வீடியோ வாயிலாக கண்டு கழியுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.